ஹாய். குழந்தைங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சில விஷயங்களுக்கு வந்து அடம் பிடிப்பாங்க. மோஸ்ட்லி குழந்தைகள்னா அடம் பிடிக்கத்தான் செய்வாங்க. அது நல்ல குழந்தையா இருந்தால் என்ன, சுட்டி குழந்தையா இருந்தால் என்ன, நல்ல ஒரு அமைதியான குழந்தையா இருந்தா என்ன, அடம் பிடிக்கத்தான் செய்வாங்க. எங்களுக்கு அவங்க ஒன்றுக்கு அடம் பிடிக்கும்போது அதை செய்ய விருப்பம் இல்லாத பட்சத்தில் நாங்கள் அவங்களோட கோவப்படாமல் அதை வந்து ஏன் அவாவுக்கு என்னால் செய்ய முடியலை, அதுக்கான ரீசன் என்ன. இப்போ ஒரு திங்ஸ் வாங்கி தர சொல்லி கேட்குறாங்க, அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தால் என்னட்ட இவ்வளவு காசு இல்லை, அதனால உனக்கு அதை நான் வாங்கி தர முடியாதுன்றதை விளங்கப்படுத்துங்க பொறுமையாக. இல்லை வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்கன்னா இன்றைக்கி என்னால் முடியலைன்றதை விளங்கப்படுத்துங்க. இல்லை ஏதாவது இப்படி செய்ய போகிறேன்னு சொன்னால் இது செய்தால் உனக்கு என்னத்துக்கு கூடாது, அதுக்காண்டி தான் நான் சொல்கிறேன்றதை புரிய வையுங்க. அப்படி புரிய வைக்கிற பட்சத்தில் அவங்க வந்து அதை கேட்டு பிடிவாதம் பிடிச்சு கோவப்பட மாட்டாங்க. மாறாக நாங்களும் வந்து அதுக்கு வேணாமண்டா வேணாம் தான், நோ வேண்டா நோ தான்னு சொல்லி நாங்களும் கோவப்பட்டு சண்டை பிடிப்போமா இருந்தால் நாளைக்கு அதே தான் அவங்களும் வந்து எங்களுக்கு ரிப்பீட் பண்ணுவாங்க. அது நாங்களே அவைகளுக்கு வந்து ஒரு கூடாத ஒரு நடவடிக்கையை நாங்களே அவைக்கு வந்து ஊக்குவிக்கிற மாதிரியா போயிடும். ஸோ அந்த குழந்தைங்க வந்து பிடிவாதம் பிடிக்கும்போது அதில் வந்து அவங்களோட பிடிவாதத்துக்கு நாங்கள் ஒத்துக்கொள்ளக்கூடாது. அதே நேரம் கோபப்படாமல் அதை பொறுமையாக புரிய வைக்கிறது பெட்டர் சாய்ஸ்.